தமிழ்நாட்டில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நடந்தா யார் பொறுப்புன்னு சொல்றேன். நடந்தா நீங்க திமுக அரசை கேட்கணும். யார் நடத்த போறாங்க? நீங்க என்ன பதில் சொன்னீங்க? மாவட்ட தேர்தல் அதிகாரி யாருன்னு கேட்டேன். சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அதிகாரி யாருன்னு கேளுங்க. ரயில்வேலேருந்து போட்டுட்டாங்க, இஸ்ரோலேருந்து போட்டாங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து போட்டிருக்காங்க. நான் பேசாம சார் உண்மையிலேயே நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. மாநில அரசு அதிகாரிகளுக்கு பொறுப்பு கொடுத்து அவர்கள் தேர்தல் அதிகாரிகளாக மாறி நடத்த போகிறார்கள். அப்புறம் முறைகேடு நடக்காது நான் ஏன் சொல்லணும்? நடந்துச்சுன்னா அவங்க பொறுப்புன்னு சொல்றேன்.
எஸ்ஐஆர் விவகாரத்தில் இன்னைக்கு தவெகவுடைய நிலைப்பாடை எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே நாங்கள் எதிர்ப்பு குரல் தான் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க எதிர்ப்பு குரல் கொடுத்தாலும் அது பிரயோஜனம் இல்லை, அதுல Validity இல்லை. ஆதரவு கொடுத்தாங்கன்னா வரவேற்கிறோம், அதுல நியாயம் புரிஞ்சுக்கலாம். நேற்று வரைக்கும் ஒருத்தர் எதிர்த்துருக்கலாம், அப்புறம் சரின்னு சொல்லியிருக்கலாம். அது நமக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. கேரளாவில் வந்து PM series கிட்டதை ஏற்க மாட்டேன்னாங்க, அப்புறம் ஏற்றுக்கிறேன்னாங்க, மாறிட்டாங்க, புரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ நேற்று வரைக்கும் ஒன்று பண்ணாங்கன்னாலும் நீங்கள் பண்ண நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு உண்மை, மாறிட்டாங்கன்னு நினச்சிக்கூடாது. இல்லை நான் தொடர்ந்து எதிர்க்கிறோம்னாங்கன்னா ஏற்றுட்டு போங்க. நீங்கள் பொய் சொல்றீங்க, பொய் சொல்ல சார், அவ்வளோதான். எதிர்த்தவர்கள்ட்ட நான் கேட்கறது, நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒரு ப்ரூஃப் காட்டு, இவ்வளவுதான். நான் மாற்றிக்கிறேன்றேன். எனக்கு ஒன்றும் யாரா ஒருத்தர் காட்டுங்க, 50 ஓட்டு காணாம போன காட்டுங்க. நீங்கள் 65 லட்சம் ஓட்டுலாம் காட்டு, 50 ஓட்டு கொத்தா ஒரு இடத்துல காணுங்கன்னு காட்டு.